இப்போ உங்களுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த பை கூப்பன் வந்து வருது, சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணணும், நான் வந்து விருப்பப்படுறவங்க இதை ஓப்பன் பண்ணி இதை கொடுங்க. சேல்ஸ் டீமில் இப்போ 3603 பேர் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ப்ரொமோஷன் டீமுக்கு 9618 பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. SBOவில் கண்டினியூ பண்ணலன்னு நினைக்கிறவங்க 5657 பேர் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது என்னென்னா, நீங்கள் கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால், அதாவது பேமெண்ட் பண்ணணும், நீங்கள் சேல்ஸ் டீமுக்கு போகிறதா இருந்தால் நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த க்ரீன் கலர் பாக்ஸ் வந்து டிக் பண்ணிக்கோங்க. இல்லை என்னால் பேமெண்ட் பண்ண முடியாது, நான் ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ப்ரமோஷன் டீமுக்கு ஒர்க் பண்ணுவீங்க. அவங்க வந்து இந்த ப்ளூ கலர் பாக்ஸ் வந்து டிக் பண்ணிக்கணும். இல்லை எனக்கு நான் வந்து கண்டினியூ பண்ண விரும்பல SBOவில், எனக்கு ரீஃபண்டபிள் கொடுத்துருங்கன்னு சொல்கிறவங்க இந்த ரெட் கலர் பாக்ஸ் வந்து டிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த பாக்ஸு இதில் எது செலக்ட் பண்ணுறீங்களோ அதுதான் கடைசி வரைக்கும், சரிங்களா? அந்த பிளானுக்குரியதான் உங்களுக்கு வரும். ஸோ குழப்பம் இல்லாமல் நல்லா யோசித்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறுபடியும் not continue SBO select பண்ணிங்கன்னா மறுபடியும் SBOக்குள்ளே வர முடியாது, சரிங்களா? பேமெண்ட் பண்ணுறதுனா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே சார் சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாம் ஆடியோ போய் கேளுங்க, சரியா? கேட்டுட்டு வந்துட்டு இந்த பாக்ஸ் வந்து நீங்கள் எது சூஸ் பண்ணுறீங்களோ அதை டிக்கெட்டு கொடுத்துட்டு நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துடணும், சரிங்களா? சப்மிட் கொடுத்துட்டு நீங்கள் டேஷ்போர்ட் போய் ஓப்பன் பண்ணி பாருங்கள், சரிங்களா? மறக்காமல் உங்கள் டவுன்லைனர்ஸ் SBOவில் ஜாயின் பண்ணிக்கிற எல்லாத்துக்கும் நோட்டீஸ் போர்டில் சார் வாய்ஸ் போட்டிருக்காரு, அந்த ஆடியோ வந்து எல்லாம் கேளுங்கன்னு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, சரி? தெளிவாக யோசித்து செலக்ட் பண்ணிக்கோங்க. கண்டினியூ பண்ணுறதும் பண்ணாதும் உங்கள் விருப்பம் தான், பேமெண்ட் பண்ணுறதும் அதே மாதிரி உங்கள் விருப்பம் தான், சரிங்களா? So thank you for watching. Thank you all.